தயாரிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முழுசாக பாருங்கள், எந்த மாதிரி முழுசாக பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
செந்தில் 26,000 செல்லு செந்திலு.
இதுதான் கொதிநிலை, அதாவது முக்கால் தரம் வெந்துருச்சு பாவு. இங்கே நாடு சக்கரை ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் பாருங்கள், நாட்டு சக்கரை ரெடியாக இருக்குது. 50 மூட்டைனா எடுத்துக்கலாம், 100 மூட்டைனா எடுத்துக்கலாம், 500 மூட்டைனா எடுத்துக்கலாம். ஆர்டரு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த செல்லு தண்ணி வந்துருச்சுன்னு இந்த எடுத்துட்டு வந்துட்டேன்.
பரவாயில்ல, நான் ஒரு செல்லு வாங்கலான்னு பார்க்குறேன். ஒரு 6000 நல்ல செல்லு இருந்தால் செல்லு பார்க்கணும்.
ம்
ஒரு 6000 நல்ல செல்லு
இருக்குது, ஆர்டர் இருக்குது. நெட்லேயே ஆர்டர் பண்ணிடலாம்.
பணம் ரெடியாக 100 வாரம் ஆகும்.
பாருங்க மக்களே, எந்த அளவுக்கு கொதிக்குன்னு. இவர் தான் owner, one of the owner.
வேலை இல்லை, போய் சாப்பிட்டு கூட நம்ம
எங்கே போயிட்டாங்க சாப்பாட்டுக்கா? எத்தனை பேர்?
11 பேர்
ஜெகம் ஒன்று.
ரகம் இல்லை.
ஆ
கந்தசாமி கந்தசாமி.
ஆ கந்தசாமியா? எந்த கந்தசாமி? ராமாமுட்டாளா? ராமாமுட்டு பையனா? கந்தசாமி ராமாமுட்டு பையன் தானே?
இல்லை,
ம்
ஏன் பண்ணு
ம்
தானே லீவ் வாங்கிட்டேனா?
பாரு, இல்லை அந்த பையன் செலுவுந்து
இல்லை, இது எங்கே வந்து நிற்கிது?
யார் கவுறதுக்கு தான். இவனு விட்டு ஓடி போயிடுவானோ, கார் விட்டு நிறுத்தி வச்சுக்கிறான்.
என் காசு போயிட்டு.
கொதி புல்லாக வந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா தான் மணக்குங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா நம்மளுக்கு அந்த பதம் வந்துடும். பார்க்கலாம் எப்படி தேங்காய் எண்ணெய் ஊற்றுறாங்கன்ட்டு. தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சு நல்லா சுத்தமான செக்குலாட்டின தேங்காய் எண்ணெய். வாவ், செம்மையாக மணக்குது. சுத்தமான நாட்டு சக்கரை வேணும்னா எங்களிடம் வணங்குவோம்.
மூட்டை கிட்ட கடிக்கிற வஸ்தா
வர நீ வாயில் பேசாதே.
அப்படி தலைக்கு பிடிச்சிட்டு
ம் நான் வீடியோ போட்டுனேனா பொண்ணு ஆத்திரம் போ. ஆத்திக்கிட்டே இருந்தா பதம் வரும். ஆத்திக்கிட்டேட்டா
அப்புறம்
நாட்டு சக்கரை வேணுமா? எங்களெல்லாம் அணுகவும். சுத்தமான சுகாதார நாட்டு சர்க்கரை. மலை போல் குமிச்சிருக்குது பார்த்துங்க. நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை, நாட்டு சர்க்கரை. இங்க பாருங்க, நாட்டு சக்கரை தயாரிக்கும் முறை. பூ போல பொண்ணு பொண்ணு. பஞ்சாமிரத்துக்கு வேணுமா? எங்களிடம் அணுகவும். பழனி பஞ்சாமிரம் கிண்டலாம். இப்போதான் மொதல் கொப்பரையா இறக்குறீங்களா?
ம்
இப்போ மொதல் கொப்பரையா?
ரெண்டாவது இல்லை,
இது இப்போ ஓட்டுனது
அது கூட ரெண்டு
லேட் ஆகி போச்சு.
ஏன் வரல என்ன போட்டோம்.
ம்,
மங்காளி வர லேட்டு.
இந்த மாதிரி பொங்குது பார்த்தீங்களா? நாட்டு சக்கரை தயாரிக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. எங்கே இன்னைக்கு என்ன லைவில் எதுவும் யாரும் வரல? வாங்க மக்கா, உங்களுக்காக நாட்டு சக்கரை தயாரிக்கிற முறையை போட்டு காமிக்கிறோம். நாட்டு சர்க்கரை வெந்து கொண்டு இருக்கிறது. கரும்பு பால் அடித்து ஊற்றி நாட்டு சக்கரை தயாரிக்கிற முறை இது. நாட்டு சக்கரை தயாரித்து வச்சிருக்கும் முறை. உங்களுக்கு எவ்வளோ நாட்டு சக்கரை வேணாலும் எங்களிடம் அணுகவும். 50 மூட்டை, 60 மூட்டை, லோ ப்ரைஸ், லோயஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கே அணுகவும். ஒரு கிலோ 50 ரூபா மட்டுமே. மூட்டை கணக்கில் எடுத்தால். கிலோவாக வாங்கிட்டிங்கன்னா தனியாக அது வேறு. எங்கள் அணுகுமுறை 9524065549.
நல்லா நல்லா.
வாங்க வாங்க வாங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
அதாவது தங்கராஜ் சம்பாதிச்சு போடுமே அது சுற்றி
பாருங்க, சர்க்கரை இப்படி அள்ளி போட்டு பேக்கிங் பண்ணி ஒரு ஒரு மேனேஜ் பேக்கிங் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? நீங்கள் வாங்குறது சலுப்பு போடுறீங்க, சரிங்களா?
இப்போ ஆடுறதுக்கு கூப்பிட்ட,
ம், இது ஆடுறதுக்கா?
ஆடுறதுக்கு ஆளை கூப்பிட்ட.
என்னத்துக்கு?
யாரோ ஒரு பாட்டுக்கு வந்து ஆடுன்னு சொன்னி கொண்டு
ம், சடை வலையா?
நாம தானே வரல, அதெல்லாம் வாங்க.
பாருங்க, சிறுங்கோதி வந்துருச்சு. இனிமேல்
ஆமாம் ஆமாம், பெரிய வந்துச்சு போங்க. சர்க்கரை யாரும் வாங்குறாங்கள ஒரு நைன் வரல.
இவர் தான் கேட்டால் வருது, அதுக்கு மேலே வரல.
ஒரு 100 200 சிப்பம் 300 சிப்பம் வந்துச்சுன்னா
உங்கள் வீடியோ டெய்லியும் போட்டுக்கிட்டே இருக்கும், டெய்லியும் போட்டுக்கிட்டே இருக்கணும்.
போகிறதுக்கு அடையாளம் இல்லை. டெய்லியும் போடு, அதே வச்சு போட்டு.
ஆறு காசா பணமா?
இன்னைக்கு ஒருத்தர் கூட வந்து பார்க்கல.
அது எப்படி வந்து பார்ப்பேன்? டெய்லியும் போனால் தானே பார்ப்பேன். ஒரு நாளைக்கு போட்டு ஒரு நாளைக்கு விட்டுறேன், மறுபடியும் 6 மாதம் கழிச்சு மறுபடியும் போயிடுறேன். அது ஒரு
செல்லு இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். மீன் பிடிக்க போய் ஒரு 10,000 செல்லு தொலைச்சிவிட்டேன்.
மீன் ஒரு 10,000 ரூபாய்க்கு பிடிச்சி விற்கிறியா?
ம் ம்
விற்கிற விளம்பரம் அடிக்காத இருக்காது.
எவ எவ ஆருக்கு என்ன பவரு? பழனிசாமினா உங்களுக்கு சுகரு. யாரு எனக்கு தெரியாமல் இந்த ஏரியாக்குள்ளே எந்த லேடிஸும் போகக்கூடாதுன்னு தெரியுமா தெரியாதா? போறியான்னு மட்டும் போக முடியும்.
கையில் ஓட்டுவோன்னு நினைக்கிறேன்.
ஆ, இந்த ஏரியாக்குள்ள பெண்கள் வரணும்னா என்ன அனுமதி பெறணும் சொல்லு.
கையில் ஓட்டுக்க
இன்னும் வேவல பாருங்க மக்களே, இன்னும் பதம் ரெடியாகல.
யாரும் ஆள் இருந்தால் அடுத்த செஞ்சு நாங்கள் அப்புறம் வந்து அடிக்க வச்சிருக்கோம்.
இந்த கொப்பரை சரி, பசி எல்லாத்தையும் பசிக்காது.
என்ன நேரம் ஆகி போயிடுச்சு தானே, ஒவ்வொரு பக்கம் நேரம் ஆகி போயிடுச்சு.
சரி, இனிமேல் தானே கொஞ்சம் எல்லாமே ஓட்ட ஓட்டத்தில் வந்து ஒன்று சேர்ந்துக்குங்க. இந்த மாதம் என்ன ப்ரோக்ராமும் இல்லை, ஓட்டிகிட்டே இருக்கிற வேலை தானே.
நாளைக்கு லீவு.
நாளைக்கு என்ன?
கொஞ்சம் அடத்துக்குறாங்க.
ஆடா ஆமாம்.
கொப்பன் வெளியே போச்சு, கொப்பப்புறம் வெளியே போச்சு.
ஆ வந்துட்டு போச்சா? மெண்டல் போகும்.
நல்லா போட்டாங்க.
ஆ நான் எங்கே போகிறேன்? இல்லை பெரிய கை தான் போவாங்க, நம்ம சின்ன பசங்க. அது மாதிரி குள்ள கவுண்டர் நேற்று போய் வண்டியில் விழுந்து குள்ளா கவுண்டர் எங்கள் பங்காளி வண்டி இருந்தால் தான் தெரியாம விட்டார்.
யாரு எங்க இருந்தாங்க? ஏன்
ஒரு 4-5 தையல் போட்டுக்குது.
சரி, இந்த பொழுதான சண்டை படுற தூக்கிட்டாரு வாத்தியார்கிட்ட.
இங்கே நாங்கள் தான் இல்லை, இதுதான் அவங்க வீட்டில் இந்த பிள்ளை பண்ணுறா அப்படியும் நேரம் சொல்கிறேன், அப்புறம் பார்த்துட்டு போங்க.
ஏன்
இந்த போய் பார்த்தியா குள்ள கொண்டனா கூல கொண்டனா
போனியா?
போனேன். உங்களுக்கு அதுதான் சொல்லிவிட்டு போனேன், போகிறேன்னு.
ஒரு விஐபி அவங்க போகாத பாரு.
கட்சி தலைவர் எம்எல்ஏ.
எம்எல்ஏ
எம்பி வருங்கால சிஎம்
நான் சாதாரண ஆளா அப்படி சொல்ல.
கட்சிக்காரன் அடிக்கடி ஆகணும், எல்லாம் மாறி போறாங்க.
ம் உனக்கு அடுத்து உனக்கு பொறுப்பு உண்டு.
பொறுப்பு
செந்தில் அண்ணனுக்கு மாரி வளங்காட்டிலே பெரிய பொறுப்பு கொடுத்தல விடு.
ஏன் தாய்க்காரனுக்கு வாங்கி கொடுத்தாரியா?
ஆ தாய் வீட்டுக்காரன் இப்போ நகர் தலைவர், நகர் தலைவர் கொடுத்துக்குறோம்.
தாய்க்காரனுக்கு ஓ உம்பருக்கு கொடுத்துட்டியா? அப்ப நீ என்ன வாங்கிருக்க?
ஆ நான் இங்கே வந்துட்டேன், அந்த பக்கம் இந்த பக்கம்.
குரூப்ல என்ன காரணம் இதுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துக்கிறாங்க?
இன்னுங்க எதுவும் கொடுக்கல.
ஏன் திருக்கமான காரணம் என்ன?
எனக்கு அது பிடிக்கல வந்துட்டேன்.
நல்லா நான் செல்வன் அங்கேயும் போட்டு எல்லாத்தையும் போட்டு பிரிச்சு அவன் தனியாக விட்டுட்டு எல்லாம் அப்படியே இருந்துட்டேன்.
அவன் அழுகுறானா?
அவன் யார்ட்டையும் பேசுறது கிடையாது.
ஆ என் 3000 ரூபா அங்கே இருக்குது அவன்கிட்ட வாங்கின கை மாத்தம்.
எங்க எதுக்கு ஆளு என்னடா தான் பண்றான்?
யாரு அவன் பண்ணிடுவாங்க.
வீட்டில் சுற்றிட்டானா?
ம்
கால் சுற்றிட்டானா? காய்ச்சிக்கிட்டு காய்ச்சிக்கிட்டு சுற்றிட்டானா?
ம்
ஏ என்ன கேளுங்க.
யாரு தெரியல. நாட்டு சர்க்கரை பாருங்க, எங்கள்கிட்ட பாருங்க நாட்டு சர்க்கரை.
நீங்க ஓரமா நில்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் எங்களை மாட்டிட்டு போயிடாது, கொப்பரில் மாட்டிக்கிட்டு கீழே தள்ளிக்கிட்டு போயிடாதீங்க.
நான் அவர் உளுந்துருப்பாரு.
நான் போறேன், நான் தூக்கிட்டு வரேன், பாவம் சட்டியோட கோயிலுக்கு கொடுத்துருந்தேன். தாங்க சேர்ந்தது.
ஏன் லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க? வாங்க மக்களே, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க மக்களே.
நாட்டு கொப்பரை எப்படி இருக்குது மக்களே, பொழப்பே கெட்டு போச்சு மக்களே.
சாப்பாடு போனால் அங்கேயும் தங்கிட்டாரா?
எங்கேயும் இப்போதானே போனோம்.
இப்போதான் போனாரா?
போய் ஒரே தேப்போடு அள்ளுறான், ஒரே தேப்பு தேய்ச்சி அள்ளுறான் அவன்.
ம் இவரா?
என் எக்ஸல்ல போயிட்டு நல்லா வரான்.
ஆ
யாரா போடா, அவங்க நம்பி அவர் கூட்டத்தில் மாதிரி இருக்கும். இங்கே நம்பிவிட்டு அவ்வளோதான்.
அப்ப இவர் எந்த வேலைக்கு வராரு? விஐபி.
பின்னாடி மாட்ட உன்னை நம்பிவிட்டு எப்படி இருக்கும்?
முன்னாள் எங்க இருந்த வீட்டுல வந்துட்டு தானே வந்தேன்.
பஞ்சாயத்து கூப்பிட்டு வந்துடல.
ஏய், அப்ப நீ எங்க இருந்த? வீட்டுல வரப்ப வந்தியா நீ? வந்த நீ யாரே வீட்டுல இல்ல.
இல்ல
ஆளே வீட்டுல நீ 2 நாள் கழிச்சு வரணும்னு சொன்னீங்கன்னு சொன்னாங்க.
நாளைக்கு வரட்டா கண்டிப்பா. சும்மா
ஏப்பா இவளை விஐபி லிஸ்ட்ல இருக்கும்போது இவரை போய் கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க.
நான்
நான் தான் இன்னைக்கு பதக்காரன்.
சரி, அவன் செந்தில் எடுத்துக்குவான், நான் கரும்பு கொடுக்குவோம். எல்லாம் நான் கரும்பு கொடுத்துட்டுலாம் பார்த்துக்கிறேன்.
நான் பார்த்து எடுத்து கொடுத்துட்றேன்.
ஏடா எவன் யாரா ஏன் இப்படி பம்பா இருக்குது?
பதக்கம் இல்லை பார்த்து நவர்றாங்கிற.
புதுசா கரும்பு கொடுக்க ஆரம்பிச்சு பேசிக்கிறான்.
யாரா?
ஆமா,
நீ வர 4 நாளைக்கு வரையும் ஒரு நாளைக்கு வரையும் நீங்க எடுத்து அது
ஆறு போடா நெல் இருக்க வரைக்கும் என்ன வேலை?
அட இவரா?
அங்கே எந்த வந்துக்கிறான் வரலன்னா
எப்ப
இங்க வரலன்னா செந்தில
பாரு, நான் பதம் எடுத்து கொடுத்தேன் டக்கு டக்குன்னு. நீ கரும்பு போடு, ஓடு
யார் இந்த செருப்பு ஓட்டுறதுங்களா? சக்கரெல்லாம் எனக்கு ஓட்ட தெரியாது. சக்கரை நீங்க ஓட்டிங்கன்னா நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன்.
சக்கரை ஓட்டாண்டு என்ன வேலை? கசாமி சக்கரை தோல் சூரிய எடுத்து கொடுத்துறாங்க. நம்ம சக்கரை ஓட்டா சும்மா நம்ம நான் ஒண்டியை ஓட்டிட்டு இருப்பேனா சாமி கசாமி நான் என்ன சொல்றது?
மிஷின் அடிக்க முடியாது. அதை நான் செந்தில் பார்த்துக்குவான். நான் பால் அடிச்சு கொடுத்து போதுதான் வளர்த்துக்கிறேன். பால் ஃபுல்லாக தான் அரிசி அடிச்சுக்கிறேன்.
அப்படி பால் குடிப்பான் சாமி லாரி இருப்பேன். சாமி
போதுங்கிறது எல்லாமே அள்ளி போகிறேன். பால் அடிச்சுக்கிட்டேன்.
போ. சக்கரை கொண்டு போய் ஓட்டி போடு, அங்கே ஓட்டிக்கிறாங்க விடு. ஏப்பா.
வேற வேலையை பார்த்துக்க. இல்லை, முழுசா கரும்பு கொடுத்தா நான் சக்கரை வறுத்தா எல்லாம் பார்த்து நான் பால் அடிச்சு.
நான் 8 கொப்பரை இருந்தாலும் சக்கரை வண்டியை ஓட்டிக்குவேன்.
ஆ சரி, இருக்கிற வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
ம்
கரும்பு கொடுத்து பால் அடிச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துறேன்.
சக்கரை கொண்டு போய் கொட்டி எல்லாம் பண்ணி கொடுத்துறாரு. ஓ வாங்க வாங்க வாங்க. இவர் தான் எங்கள் ஊர் ஹீரோ.
இவர் எம்எல்ஏ புண்டை. இவர் யார் புண்டை?
கெட்ட வார்த்தை பேசாத இங்கே
ஜெகஜோதி வந்து கலக்கிறாரு.
டேய், அட லீவு போயிட்டுதா?
யூடியூப்ல நீ வேற
ஏய், டப்பால வச்சுக்கோங்க.
என்ன டே மாமாங்கிற மாமான்னு சொல்ற.
என்னடா சிறுல அள்ளி இருப்பீங்க, நானா சேர்ந்து அள்ளி விட்டு பண்ணாரோ?
ஏ மகால் பார்த்து டே மாமா வேற.
நீங்களும் ஆள் இல்லை, விஐபி நீ தான். ரெண்டு பேரும் சென்னு பருப்பு ஒரே மாதிரியா பாருங்க.
அவர் தான் எடுத்து கொடுத்தாரு.
போதும், 6 மணி அந்த நேரத்துக்கு மோட்டர் போட்டேன்.
ஆ வந்துருச்சு வா. பதம் பிடிக்கிற ஊத்தலாமா?
ஏ என்ன பாருங்களா போடா, பார்த்தா தெரியாது.
ஊத்து சக்கரை ஏறணும்.
அடுப்பு என்ன இருக்கிற அடுப்பு
ஏன் கொப்பரை இருக்காது இருக்கு எனக்கு அப்ப சக்கரை இல்லை.
அதை மட்டும் முடிஞ்சா விடல இருந்தா குழாய் மேல வச்சுக்கலாம்.
பாரு.
ஏன் பணத்தை பார்த்தா விஐபி ரெண்டு பேர் அங்கே ஒரு விஐபி இங்கே ஒரு விஐபி மாங்காத்துக்கு என்ன பண்றேன்?
அப்ப 5 ரூபா வட்டி நாளைக்கு பணம் 10 லட்சம் வாங்கிக்கிறியா?
கொண்டா கொண்டா
டேய் செக்க அந்த வீட்டு பத்திரத்தில் எடுத்துருவா.
ஊர் பட்டுருக்குது.
அவன் போனான், அவன் அப்படி சொல்றேன்.
ம் ஆமாம், சும்மா அவன் 10 லட்சம் தருவான்.
இருக்கு இல்ல இல்ல எனக்கு இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு கூப்பிட்டு கொடுத்துரு.
10 லட்சம் சும்மா தந்துருவாங்களா?
அப்புறம் சேகா வந்து வீட்டு துரத்திட்டுன்னு உனக்கு ஒன்னே போடுவேன்.
அக்கா வந்து
ஏ ஜெகா வந்தா நான் எடுத்துக்குவேன்.
சரி சரி.
இவர் வந்து அமெரிக்காவில் கூப்பிட்டாகோ, ஜப்பானில் கூப்பிட்டாகோ.
போடுறா.
ஓரமில்றா, சக்கரை கொண்டு போட்டும்.
எப்ப பதக்கால போய் ஓர நில்லு ஓர நின்னுட்டுக்கிற.
நேரம் வராதுன்னா பக்கத்துல எடுத்து ஊற்றிடணும்.
என்ன எரி போடுற?
எங்கெல்லாம் வராங்க? இன்னைக்கு வரா வரா இதுக்கு.
சரி மக்களே, நீங்கள் ஆதரவு தர மாட்டீங்க, நான் வீடியோ கட் பண்ணுறேன்.
5,000 வந்து.